கைது உற்சாகப்படுத்துங்க. போஸ்ட் மாஸ்டர் வெற்றிவேல் போஸ்ட் வீர தமிழச்சி மாடு. அழகா வீர தமிழச்சி மாடு. ஒரு குத்து வழக்கு வீர தமிழச்சிக்கு 1000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு குத்து வழக்கு.
அதையும் கொடுங்க, அந்த பைசா கொடுங்க.
எம்ஆர்பி பெருமாள் ஒரு குத்து வழக்கு, ஒரு அண்டா.
கமிட்டி
தங்கச்சி வாங்க விஜயபாரதி.
அண்டா
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை புதுக்கோட்டை மாவட்டம் வடக்கு மாவட்ட துணைத் தலைவர் எம்.எஸ்.
குத்து
விவேக் மாடு. பாப்பாவதி டி நாதன் சம்பந்த கந்த மாடு.
மதி புடுறா ஆட்டா ஆட்டா முடியும்.
அவனை போக சொல்லு கமிட்டி, அவனை போக சொல்லு.
பாப்பாவதி எஸ்பிஎம் குணாவுக்கு வந்த மாடு. புல்லர் குரூப்ஸ் மீனம்பட்டி எம்.எஸ். பழனி உடையார் மாடு. விஜயபாரதி குத்து வழக்கு வேண்டாமா?
கமிட்டி போக சொல்லு.
சரி சரி சரி.
ஏ கமிட்டி, அவன் போக சொல்லு, போக சொல்லு கமிட்டி, போக சொல்லு.
பவானி ஒரு மிக்சி வர மாடு ஒரு மிக்சி. முடியா திருவாரூர் தேர்
கைத்தள்ளாத.
ஏன்டா தம்பி மாடு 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 வெட்டி போடுது.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஏய் கமிட்டி மாடு மேல கைது அருமையான மாடியா.
மாடு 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 வெட்டி போடுது.
போயிரு. சரி வாங்கிட்டு போ.
அழகா கொம்பு கொடுக்குற அழகா பாருங்க, சூப்பர் பாருங்க. ஒரு அண்டா மாடு வெட்டி போடுது.
இந்த மாட்டுக்கு யாரு யாரு பண்ணியா?
கொம்பு கொடுத்து எடுத்தியா?
இந்த மாட்டுக்காரங்க ஒரே ஒரு டோல் கொடுத்துருங்க.
ஒரு ஃபேன் பாரதினே, பாரதின ஒரு ஃபேன். அழகா பம்பரமியா பம்பரமியா பம்பரமியா. மாட்டுக்கார
இதுக்கு பேரு
மாடு வெற்றி பெறுது. அண்ணே பாரதினே
எங்க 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 மாமா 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 மாமா.
பாரதினே அண்ணா எல்லாம் கொண்டு போனேன், பேர் வாசிக்க முடியல போனேன்.
ஏய் மாடுகார வெளில போடு.
ஒரு கட்டில் ரோஜா பூ குலுங்குது பாப்பா மாடு வெற்றி பெறுது. ஒரு கட்டில்
காட்டுல கொடுத்துரு.
சார்பாக வந்த மாதிரிப்பா.
குத்து விளக்கு, இந்த மாட்டுக்கு குத்து விளக்கு.
ஒரு குத்து வழக்குப்பா.
ஒரு
அழகா சூப்பர் மாடியா.
எம்ஆர்வி சம்பங்கியார் வழங்க ஒரு குத்து விளக்கு சிறப்பு பரிசு.
மாடு வெற்றி பெறுது. அழகா ரொம்ப பாருங்க, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெறுது. வேண்டாம்,
இருப்பா இருப்பா இருப்பா, வெளில.
இழுப்பா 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 இழுப்பா. நல்ல மாடுதான், இழுத்துட்டு போயா.
ஏயா
நல்ல மாடு புடிச்சு போ, நேரம் இல்ல. நல்ல மாடுதான். எஸ்பிஎம் குணாவுக்கு அந்த மாடு புடிச்சுக்க. ஜிஆர்பி வழக்கு குத்து. ஏய் ஏய் மாடு வெட்டி போடுது. என்ன தம்பி ஏன் அப்படி பண்றீங்க? ஏய்
மஞ்சளி போடாத.
எஸ்பிஎம் குணாவுக்கு அந்த மாடு மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. கூட்டி போன பிளீஸ்னே, மாடு இருக்குண்ணே.
தம்பி மாட்டை பிடிங்க, மாட்டை பிடிங்கப்பா.
கூட்டி போனேன் கூட்டி போனேன். நல்ல மாடுதான். ஒரு குத்து வழக்கு ஒரு அண்டா. கூட்டி போப்பா,
மாடு வெட்டி பட்டுச்சு, புடிச்சிட்டு போப்பா.
கூட்டி போ கூட்டி போ.
எம்மாடி வழங்க குத்து விளக்கு ஒண்ணுயா.
மாட்டை அப்படியே தம்பியலா. ஏய் மாட்டை அப்படியே
எம்ஆர்வி மாட்டுக்கார வெளியே போயா தம்பிகளா? வெளியே போயா நீ எல்லாம். மாட்டுக்கார வெளியே போயா.
அழகா கட்டையில பேருக்கு குணாநாயகி மாடு அலசிட்டு போய் மாடு வெற்றி பெற்றது. அழகா திருவாரூர் தேரே போதியா மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள் மாடு, ஒரு டைனிங் டேபிள். அழகு வீரர் வெற்றி பெற்றார்.
85 வாங்க.
ஏய் வெளியேத்துப்பா அவங்கள. அழகா நோக்கி இருக்குது. சூப்பர் மாடியா. இங்க பாரு. மாடு வெற்றி பெற்றது. தட்டு தட்டு தட்டு.
அண்ணே அண்ணே அந்த மாட்டை எடுத்து கிளப்பி கூட்டி போனேன்.
சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. பரிசு இல்ல, லாக்கல் உத்தரவு. எல்லாரும் போயா.
இந்த மாட்டுக்கு பிரைஸ் கண்டிப்பா இல்ல. இந்த மாடு பிரைஸ் இல்ல. பிரைஸ் எல்லா கூட்டுக்கு வெளில போனா மட்டும்
எல்லாரும் போப்பா.
இல்ல.
பரிசு இல்ல. விகே வெளியே மாடுப்பா. குடி பாப்பா. ஒரு கட்டில்பா. அண்ணா ஒரு டைனிங் டேபிள் இந்த மாட்டுக்கு. ஒரு டைனிங் டேபிள் பாருங்க. ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது. மேட்டுப்படி நந்தி சண்முகம் NRK Vicky நினைவாக லவ்லி டிஜிட்டல் சந்தோஷ் மாடுப்பா.
வெளில போ, வெளில போ.
ஒரு கட்டில், ஒரு கட்டில்.
கமிட்டி அடிச்சு வரட்டி விடுங்க. கமிட்டி அடிச்சு வரட்டி விடுங்க.
ஆனா எல்லாம் கொண்டு போப்பா. இல்ல பரிசு இல்லையா? எல்லாம் கொண்டு போல பரிசு இல்லையா? எதுக்கு பண்றீங்க?
தம்பி மாட்டுக்காரர் வெளில போங்கய்யா.
போயிட்டா போயிட்டா போயிட்டா.
தம்பி மாட்டுக்காரர் வெளில போங்கப்பா.
போ போ போ. மணக்குள சிவகுமார் கிடாதேர் சார்பாக மேட்டுப்பட்டி நந்து சண்முகம் NRK Vicky நினைவாக லவ்லி டிஜிட்டல் சந்தோஷ் மாடு. ஒரு கட்டில். பாப்பாம்படி பாப்பானுடைய ஊர் பொதுமக்கள் சார்பாக
மாட்டுக்காரர் வெளில போங்க தம்பி.
தம்பி மாட்டுக்காரன் வெளில போ.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். பொன்னூர் SK ரவிக்கு வந்த மாடு விராலிப்பட்டி பழனிசாமி கோணார் மாடு.
எதுவுமே தேவையில்ல. புதுசாக புதுசாக வந்து தெரியுமா?
ஒரு கட்டில். தம்பி கொம்பு பிடிக்க 92 மாடு வெற்றி பெற்றது.
ஏய் இல்லடா, ஏய்
பாப்பாவுடைய அஜித் சம்படியார் வந்த மாடு சேவம்படி செல்வராஜ் மாடு நொண்டிகருப்பு கோயில் மாடு.
சேகரோட
அழகுடா அற்புதம். வெளியே போற பையனை ஒரு சுத்து சுத்தி இருக்க. நல்லா படி விட்டுறாத. இந்த ஒரு படி எக்ஸ்ட்ரா. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். ஒரு பரிசு கொடுங்க. பாப்பாவுடைய SM பேணி கான்ட்ராக்ட் SM மதியழக மாடு குப்பங்குடி வெற்றிவேல் போஸ்ட் மாடு வீர தமிழ் மாடு கைது போடு மாடு கைது கைது உற்சாகப்படுத்துங்க. போஸ்ட் மாஸ்டர் வெற்றிவேல் போஸ்ட் வீர தமிழ் மாடு. அழகுடா வீர தமிழ் மாடு. ஒரு குத்து வழக்கு வீர தமிழச்சிக்கு 1000 மதிப்புள்ள ஒரு குத்து வழக்கு.
அதையும் கொடுங்க, அந்த பைசா கொடுங்க.
எம்ஆர் பிரபாகர் ஒரு குத்து வழக்கு ஒரு அண்டா.
கமிட்டி
தங்கச்சி வாங்க விஜயபாரதி.
அண்டா
Tamilnadu Jallikattu பேரவை புதுக்கோட்டை மாவட்டம் வடக்கு மாவட்ட துணைத் தலைவர் MS Vivek மாடு.
குத்து வாங்கிட்டு போடா. டேய்
பாப்பா டி நாதன் சம்பந்தர் வந்த மாடு.
பழனி புடுறா. ஆட்டா ஆட்டா முடியும்.
ஏ அவனை போக சொல்லு கமிட்டி, அவனை போக சொல்லு.
பாப்பாவூர் எஸ்பிஎம் குணாவுக்கு வந்த மாடு. புல்லட் குரூப்ஸ் மீனம்பட்டி எம்எஸ் பாலினி உடையார் மாடு. விஜயபாரதி குத்துவளக்கு வேண்டாமா?
ஏ கமிட்டி போ சொல்லு.
சரி சரி சரி.
ஏ கமிட்டி அவன் போ சொல்லு, போ சொல்லு கமிட்டி, போ சொல்லு. ஏ
மாப்பிள போ.
பாப்பாவூர் வாங்கிட்டு தானே
மாப்பிள நீ போடா, வெளில போ.
கமிட்டி
வாரம் பாத்துக்க.
குச்சி வாங்க,
ஒரு குத்து வழக்குப்பா, சிறப்பு பரிசு.
குச்சியை வாங்கு, குச்சியை வாங்கு.
பாப்பாவூர் எஸ்பிஎம் குணாவுக்கு வந்த மாடு. புல்லட் குரூப்ஸ் மீனம்பட்டி எம்எஸ் பாலினி உடையார்.
ஏய் மஞ்சாராத வெளில வாடா. மாட்டை பின்னாடி மரியாதை வெளில.
கையில போடு, கையில போடுங்க.
கொஞ்சம் உள்ள வாங்க
மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டானே பாரதி என்ன இப்ப போன மாடு ஒரு அண்டா.
சார், வாங்க சார்.
இங்க வாரு பந்தாடுது.
ரெங்கராஜ்
என்ன வெட்ட வேண்டாம், போலீஸ் உள்ள நிக்கிறாங்க.
யாரு? ஆனா மூர்த்தி என்ன
வெட்டாதீங்க, வெட்டாதீங்க, வெட்டாதீங்க.
நல்லா அப்படி விட்டாத. அவர் போறாரு, இறங்கி வந்தாரு தம்பி. வர வர வர. வீரர் விட்டு விட்டார். வா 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 விட்டு.
பேரிகார்டை கட்டு.
அண்ணா அந்த பையன் ஒரு பரிசு கொடுத்துருங்க.
87 பிரைஸ் வாங்கிப்பா.
ஏ மாடு வருது, மாடு வருது, மாடு வருது. பாப்பாடு எம்எஸ் நேரு சம்பளம் வந்து மாடு. பாச்சுக்கோட்டை பெரிய கோயில், பாச்சுக்கோட்டை பெரிய கோயில் மாடு. ஒரு மிக்சி மாடு வெற்றி பெற்றது.
சார் வெட்ட வேண்டாம். டாடா சார் போலீஸ் இறங்குறாங்க,
வாங்கிப்பா, மிக்ஸி வாங்கிப்பா. காவல்துறை உள்ள வர்றாங்க, எல்லாரும் வெளில போங்க சார்.
காவல்துறை உள்ள வர்றாங்க. அறுக்காதீங்க, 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 அறுக்காதீங்க.
எல்லாரும் விட்டுடுங்க உட்காருப்பா. மாடு அவுக்காதீங்க, மாடு அவுக்காதீங்க,
சார்
சார் முன்னாடி நிக்கிறாங்க, முன்னாடி நிக்கிறாங்க சார், முன்னாடி நிக்கிறாங்க.
மாடு அவுக்காதீங்க சார்.
மாலாவுக்குள்ள முன்னாடி நிக்கிறாங்க. போச்சல். ஏ வெட்டாங்கன்னு சொல்றேன்.
இறங்கி அடிங்க.
நல்லா பிடிக்கணும். புதுக்கோட்டை ராஜேந்திரத்துல வந்த மாடு செட்டியப்பட்டி மாடு மாடு மாடு.
அற்புதமான மாடியா
கேட்க வேண்டாம், நீங்க வெட்டிட்டே இருக்கு. வெட்டுங்க, வெட்டுங்க, நீங்க வெட்டுங்க, கேட்க வேண்டாம், வெட்டுங்க. சொல்றாங்க ஆள் நின்னுட்டு வெட்டுங்கன்னு சொல்லி கமிட்டி வெட்ட மாட்டேங்க, வெட்டிட்டே இருக்கீங்க.
சார். சார் கவனிக்கல சார், கோச்சுக்காதீங்க சார், கவனிக்கல, கோச்சுக்காதீங்க சார். எடுக்க இருக்க மாட்டாங்க சார். வெட்டாத
சார் விரட்டி விடுங்க சார் எல்லாரையும்.
போ,
சார் உள்ள நிக்கிறோம், கமிட்டி ஒழுங்கா ரெண்டு விரட்டுனா விரட்டு இல்லை, நீங்களும் போங்க.
தம்பி கமிட்டி எல்லாம் எல்லாம் போ.
கைட்ட பண்ணு, கைட்ட பண்ணு சார். லூ சார்.
ஏ மீனாட்சி மயனே எதுக்கு நான் உடம்பு ரங்கராஜ் ஆடுறா போ சொல்றா.
ராஜேந்திர தொண்டமுடியாருக்கு வந்த மாடு ரெம்ப கோட்டை சிஎம் சத்தியமான வெற்றி பெற்றது. மாறி
போச்சுங்களா போங்க.
ஏய் ஏன் தொங்குறான்? போ சொல்றா. ஏ ஆடுறா, அடிச்சு போ சொல்லு. போடு போடு, போட்டாலும் போவாங்க.
பிரவீன் அடிக்காத அடிக்காத, இறங்கி போச்சு, இறங்கி போச்சு. பிரவீன் பிரவீன் போச்சு, அடிக்காத போ சொல்லு. யாரும் அடிக்காத பிரவீன் போ சொல்லியா. மீனாட்சி எங்கேயா இருக்கா?
மாடு மாடு வெற்றி பெற்றது.
போட்டோம் போட்டோம்.
ஒரு மிக்சி கொடுத்துங்க.
ஏய்
பாபாவதி பன்னீர் தொண்டமானதி தொண்டமான விடுதியா இருக்கு வந்த மாடு. அழகா சூப்பர் மாடு. மாடு வெட்டி பெற்றது. அண்டானே ஒரு அண்டா போன பிளாக்
ஏய்
வர்ற மாட்டுக்கு பரிசு இல்லையாப்பா? யாரும் பிடிக்க வேண்டாம், யாரும் பிடிக்காத.
யாரும் பிடிக்க வேண்டாம்.
வர்ற மாட்டுக்கு பரிசு இல்லை.
ஏய் ஏய்
முதல்ல தொங்கிட்டே இருக்கு, நிறைய பிடிக்கவே இல்லை.
தம்பி பச்சை துண்டு
தட்டு தட்டு தட்டு.
அண்ணே அண்ணே, அந்த மாட்டை எடுத்து கிளப்பி கூட்டி போனேன்.
சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது. பரிசு இல்ல, பிளாக் உத்தரவு. சுடலக்கோலை ஏபி கணேசன் பாச்சுட்டார் மாடு. திருப்பூர் அழகேசன் நினைவாக ஆர் சுப்பையா மாடுப்பா.
உள்ள இருக்க மாட்டுக்கு ஒரு அண்டா.
ஆமா கொடுத்து விடுவாங்க மாமா.
ஒரு dining table.
மாமா மாடு யாரை கொடுத்து விடுவாங்க.
Super super super. மாடு வெற்றி பெற்றது.
சுப்பையனே பரிசு வாங்கிட்டு போ.
அவர்களுக்கு வந்த மாடு திருக்கல்ல தன்னை தலைவர் ஜெயபால் மாடுப்பா. கடையா போகுதா? சூப்பர் மாடு. ஒரு ஃபேன் மாடு வெற்றி பெற்றது.
கொடுத்து விடு
ஆனா இலை விட்டு போனேன், அந்த மாடு வெளியேத்துங்க.
தம்பி. டேய் மீனாட்சி மேல போ சொல்றா. ஏய் நீனு சேஃப்டியா நின்னுக்க, மாடு வருது, நீனு சேஃப்டியா நில்லு.
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
அண்டா அண்டா.
மேலத்தாடு காவல்துறை குமார் அர்ஜுன் குமார் மாடுப்பா.
ஏய் கம்பி எல்லாம் கூட வெளில போப்பா.
குமார் அர்ஜுன் குமார் மாடு.
ஏய் கம்பி எல்லாம் கூட வெளில போ. கம்பி எல்லாம் கூட வெளில போங்கய்யா. ஏய் கம்பி எல்லாம் கூட வெளில போங்க தம்பி.
ஒரு ஃபேன் 706.
ரெங்கராஜ், ஏய் ரெங்கராஜ், ரெங்கராஜ் எல்லாம் கூட வெளில போ.
மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. போப்பா போப்பா.
மாட்டுக்கு
இந்த மாடு பரிசு தம்பி.
யாரும் பிடிக்க வேண்டாம். மாட்டுக்கார மாட்டை எழுத தம்பி, இத்தனை பேர் நிக்கிற, ஏன் இது பார்த்துட்டு இருக்கியா?
ஏய் கம்பி வெளில, ஏய் மாடு, ஏய் மாடு கைது. அருமையான மாடியா.
மாடு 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 வெற்றி பெற்றது.
கீழே
ஒரு அண்டா புதுகை நேதாஜி குரூப்ஸ். ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்றது. ஆனா மாடுனே
வா, இங்க வா.
மந்திரி மயனே.
பரிசு இல்லையா? பிளாக்கோட உத்தரவு. புகழ்பெற்ற பூஞ்செடி சக்தி தேவர் மாடு. சூப்பர் மாடு. நிறைய 5 மாடு போயிருக்கோம், பரவாயில்ல.
புறவாட்டில் மாட்டை லேட் பண்ணி
ஒரு ஃபேன் மாடு வெற்றி பெற்றது.
வா, சீலிங் ஃபேன் வாங்கிட்டு போ.
போடா உள்ள போடா.
ஏன் வர்றதெல்லாம் இப்படி வருது?
ஏய் போடா, ஏய் கம்பவுண்ட் வாங்கடா. ஏய் கம்பவுண்ட் வாங்கடா.
அடி அடி சார், எல்லாரும் அடிச்சு ரைட். நல்லா அப்படி.
ஆனா மாடு வெற்றி பெற்றது தம்பி, இவ்வளவு பிடிக்க கூடாதா?
ஏய் கம்பி விக்கி விக்கி மாட்டை தூரம்
பாப்பாடி ராஜேஷ் கம்பெனி இருக்க மாதிரி கீழே கிளப்ப நாச்சியார் மணி மாடு.
டேய் இந்த மாட்டை
அழகுடா, சூப்பர் மாடு.
ஏய்
மாடு வெற்றி பெற்றது அண்டா.
விக்கி அந்த மாட்டை பிடி.
ஆனா எல்லாம் கூட போனேன், பரிசு இல்ல.
எல்லாம் போயிரு தம்பி, பரிசு போயிரு.
விழாக்களுடைய உத்தரவு கோச்சுக்கார பரிசு இல்லையா?
பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு கொடுக்காதீங்க.
ஓகே. மாடு வெற்றி பெற்றது.
மாமா பரிசு கொடுக்காதீங்க, பரிசு இல்ல.
பாப்பாடு சக்கரவர்த்தி சம்பனருக்கு வந்த மாடு நரி மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா. பரிசு இல்லையா?
சூப்பர். அருமையான முடியும். விடாத, விடாத,
நல்லா புடி, விட்டுறாத, நல்லா புடிச்சுக்க.
ஒரு ஆளு, ஒரு ஆள்
சூப்பர், விட்டுறாத, விட்டுறாத, நல்லா புடிச்சுக்க.
அடியனா போச்சு. அப்பா பாத்துக்க. வீரர் வீரர் வாகவாசல் பட்டம் கோயில் பூசாரி மாடு. சாந்திர தேவன் தொண்டம்புரியால் பட நல்லா பிடிக்கணும்.
மாட்டை பிடிப்பா.
நல்லா பிடிச்சு போனோம். அழகுடா 30,000 அசால்ட்டு பெரிய மாடு வெட்டி போடு. அண்டா அந்த மாடு ஐயனார் ஒண்ணு பாப்பா வருது மாடுப்பா.
வா வா
தம்பி மாட்டுக்காரே, ஏய் டோக்கன் போடு.
மாடு சூப்பர் மாடு அண்டா மிக்ஸி ஒருத்து மாடியா மாடு சூப்பர் மாடு மாடு வெட்டி போடு.
எவ்வளவு? வரடா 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 தம்பி. ஏய் மாடுடா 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 டேய்.
தம்பி மாடு வருதியா? மாடு சூறாவளி புயலப்பா.
ஏ ஏ ஏ
சூறாவளி புயல் தான் மாடு. ஒரு அண்டா
விடு விடு மாப்பிள கமிட்டி.
பேர் சங்கிலி. ஒரு மிக்சி.
ஏ
அந்த மாட்டை
அழகுடா. சங்கிலிக்கு ஒரு மிக்சி. மாடு வெட்டி விடுது. அந்த தூக்கி போடுப்பா.
அவ்வளவுதான்.
நல்லா வெட்டி போனோம். அழகுடா சூப்பர் மாடு. பணத்தை மாடு ஒருத்த மாடு மாடு வெட்டி விடுது. ஒரு அண்டா விபிஜிபி அதிமுக கிளை செயலாளர் வெற்றி மாறனுக்கு வந்த மாடுப்பா. அன்னவாசல் ஐயனார் கொண்டாடுது. விஜிபி அதிமுக கிளை செயலர் வெற்றி மாறனுக்கு வந்த மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது.
வா இங்க வா இங்க வா. வெரி குட். சொன்னா கேட்க.
போப்பா. ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது. கணேசன் சார். தொண்டமான் மாடுப்பா. பாப்பான் விடுதி முத்து கருப்பனுக்கு வந்த மாடு. இலங்கை ஆளுநர் செந்தில் தொண்டமான் மாடு. பாப்பான் விடுதி முத்து கருப்பனுக்கு வந்த மாடு.
தம்பி மாட்டுக்காரல வெளில போயா. மாடு.
ஒரு அண்டா. அழகுடா ரொம்ப பாருங்க. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.